நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கடலூர் மாவட்டத்தில் ஒரே நாளில் கஞ்சா கடத்தல் மற்றும் விற்பனையில் ஈடுபட்ட 27 குற்றவாளிகளை கைது செய்து அவர்களிடமிருந்து சுமார் 42 கிலோ கஞ்சாவை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது சம்பந்தமாக கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செய்தியாளர்கள் சந்திப்பு.
2025 அன்று நம்ம மாவட்டத்தில் வேப்பூர் பகுதியில் வந்து ஒரு மூன்று இந்த மாதிரி கஞ்சா விற்பனை செய்யக்கூடிய புரோக்கர்ஸை வந்து நம்ம கைது செய்தோம். கைது செய்து சிறை அடைக்கப்பட்டது. அவர்களிடம் இருந்து விசாரணை செய்யப்பட்டது. இந்த கஞ்சா வந்து எங்கேருந்து வருது அப்படின்றத. ஸோ அதை விசாரணை பேரில் வந்து ஒடிசாவிலேருந்து கஞ்சம் மாவட்டத்திலிருந்து இங்கே வருவதாக, ஒருத்தர் வந்து இங்கே வந்து சப்ளை செய்வதாக எங்களுக்கு தகவல் கிடைத்தது. ஸோ அந்த தீவிர விசாரணையின் பேரில் ரெண்டு தனிப்படைகள் துணை கண்காணிப்பாளர் தலைமையில் அமைக்கப்பட்டது. ஃபஸ்ட்டு கடலூர் மாவட்ட நம்ம கடலூர் துணை கண்காணிப்பாளர், உதவி ஆய்வாளர்கள் தவச்செல்வம் மற்றும் பண்ருட்டி துணை கண்காணிப்பாளர் ராஜா மற்றும் சுரேஷ் பாபு, உதவி ஆய்வாளர்கள் ராஜேந்திரன் தனிப்படைகள் வந்து இந்த ஒரிசா குற்றவாளியை பிடிக்கும் பொருட்டு தனிப்படை கடந்த ஒரு வாரமாக எங்கிருந்து எப்படி நெட்வொர்க் வந்து அவர்களுடைய தொலைபேசி, அதாவது கை இன்றைக்கு அதிகாலை, அதாவது நேற்று இரவு மற்றும் இன்றைக்கு அதிகாலையிலிருந்து உள்ளது. முதல்ல வந்து ரூபன் தலைமையிலான டீம் வந்து வெளிச்ச மண்டலம் அருகே வந்து கஞ்சா பேக்கோட நின்றுட்டு இருந்தது தகவல் கிடைத்தது. பேர்ல வந்து அவர்களிடம் இருந்து ஒரு 22 அவர்கள் கொடுத்த தகவலின் பேரில், அதாவது அங்க இருக்கக்கூடியவங்க யாருக்கு இந்த கஞ்சா போகுது சேர்ந்த துளசிதாஸ் மற்றும் தீனா, தென் எஸ் கிருஷ்ண.
ஊரை சேர்ந்த இதுல 12 பேர் வந்து ரூபன் அவர்களிடம் இருந்து 22 கிலோ விசாரணையில ஒடிசாவை சப்ளை பண்ணி பொறுத்து இந்த டீம் வந்து பிரிக்கிற மாதிரி தகவல் கிடைக்குதுன்னு பேர்ல சுற்றி வளைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். அதுல வந்து கைது செய்துள்ளோம். அங்க வந்து 20 கிலோ கஞ்சா கிடைத்தது. சேர்ந்த அருண்குமார் மற்றும் பாலச்சந்தர், திட்டக்குடியை சேர்ந்த கவரப்பட்டு ஸ்ரீநாத், மேல் பட்டாம்பாக்கம் சேக் என்ற ஜெயகணேஷ், முகமது அசீம் பாசா வந்து 3 பேர், 3 புரோக்கர்ஸ், நித்தி டீம் வந்து 15 நபர்கள் மாவட்டத்தில் அங்கங்க சப்ளை பண்ணக்கூடிய கஞ்சா மொத்தம் வந்து 42 கிலோ அந்த ஒடிசா வியாபாரிகிட்ட நம்ம விசாரிக்கும் பொழுது இங்க வந்து ஒரு பாக்கெட் பார்த்தீங்கன்னா 30,000 ரூபாய்க்கு போகுது. ஸோ இந்த மாதிரி வந்து பிடிச்சிருக்கோம். இவர்களிடம் இருந்து 2 போன்கள் வந்து நம்ம பறிமுதல் செய்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா 107 கஞ்சா வழக்குகள் பதிவு செய்து கைது செய்திருக்கிறோம். சுமார் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. 15 போல வந்து இந்த குட்கா என்று சொல்லக்கூடிய அந்த வழக்குகள் 326 பேரை கைது செய்திருக்கிறோம். பொருட்கள் வந்து மாவட்டம் முழுவதும் இந்த வருடம் கைப்பற்றப்பட்டு குண்டர் தடுப்பு சட்டத்தில் போட்டிருக்கோம். இது எப்படின்னா இப்போ ஒடிசால இருந்து வரக்கூடிய நெட்வொர்க் அங்கேருந்து சப்ளை பண்ணி பண்ணக்கூடியது. இந்த நெட்வொர்க்கையும் கடந்த ஒரு வாரமாக 2 மேலும் வந்து இவர்களிடம் விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. செய்யப்படுகிறதா அப்படின்றதையும் நம்ம விசாரணை. ஒடிசால இருந்து பை ட்ரெயின் தான்.
சில டைம் ட்ரெயினில் வரும், சில டைம் வந்து காரில் இருக்கும். மாவட்டத்தில் வந்த உடனே இந்த மொத்த வியாபாரிகள், இந்த சில்லறை வியாபாரிகள் கூட நம்ம இது பண்ணியிருக்கோம். கிராம்னு பிரித்து அனுப்பிச்சுட்ருவோம். உடனே அந்த பாக்கெட்டை அனுப்பிச்சு மதிப்பு வந்து ஆல்மோஸ்ட் 42 லட்சம் போகுது. கிராம் 10 கிராம் விற்கிறாங்கல்ல, விற்கும்போது அந்த வேல்யூ இல்லை. இப்போ நம்ம மாவட்டத்தை சேர்ந்தவங்க 2 பேர் இருக்காங்க. திட்டக்குடி டவுன் ஏரியாவுக்கு இந்த மாதிரி நெய்வேலியிலேருந்து நம்ம
இவங்களோட அக்கௌண்ட்.
நடைபெறும். இப்போ தான் இவங்க நம்ம விசாரணையில் அக்கௌண்ட்ஸ்லாம் நம்ம எடுக்கிறோம். அந்த நடவடிக்கை நாளையிலேருந்து ஆரம்பிக்கும்.
பிடிச்சிக்கிற அக்யூஸ்ட் கொலை, கொள்ளை, வேற எத்தனை பேர்?
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பிடிச்சவங்க கஞ்சா வழக்கே இருக்கு, மெயின் கஞ்சா இல்லை. அதே போல் கொலை என்னன்னா நம்ம ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க இப்போ அதான் இந்த செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுலேயும் வந்து சட்ட ஒழுங்கு, அதாவது வியாபாரம் பார்க்கும்போது அந்த ஒடிசாலேருந்து வர்றவங்க இதில் முக்கியமான இருக்கக்கூடிய சில்லறை வியாபாரம் இது என்னன்னா சில பேர் வந்து 500 கிராம், அதாவது ஒரு 15-20 பாக்கெட்டாக போட்டு அதையும் வந்து கீழே இருக்கிற இது ஒரு
அதாவது ஒடிசா வியாபாரியோட.
அவனையும் பார்க்குறோம். நீ அவன் இந்த ஒடிசா வியாபாரி நம்ம.